saregamapa தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் saregamapa தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். saregamapa தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தினம் saregamapa தொடர்பான முக்கியமான தகவல் ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் saregamapa title வின்னராக தினே திவினேஷிற்கு நடுவர் கொடுத்த அதிர்ச்சி பரிசு, கண்ணீரில் நனைந்த தந்தை. சரிகமாவில் சாம்பியன்ஸ் லீக் ஃபோரில் டைட்டில் வின்னராக தடம் பதித்த தி திவினேஷின் தந்தைக்கு நடுவர் பெருந்தொகையான பரிசு பொருள் ஒன்றை கொடுத்துள்ளார். saregamapa சீசன் ஃபோவின் நிகழ்ச்சி பிரபல டிவி நிகழ்ச்சிகளிலே மக்கள் மனதில் தீராத இடம் பிடித்து வந்த ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போட்டியாளர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல, அனைவரும் திறமைசாலியாகவர். saregama title winner திவினேஷிற்கு நடுவர் கொடுத்த அதிர்ச்சி பரிசு, கண்ணீர் நனைந்த தந்தை. இந்த நிலையில் கடந்த வருடம் தொடக்கம் ஆறு மாதங்களாக தொடர்ச்சியாக பல சுவாரஸ்ய சுற்றுக்களுடன் நேற்றைய தினம் தான் பயணத்தை நிறுத்தி கொண்டது. சரிகமாவில் சாம்பியன்ஸ் லீக் ஃபோர் இல் இறுதிச் சுற்றுக்கு ஆறு போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இதில் டைட்டில் வின்னராக போட்டியாளர் திவினேஷ் தெரிவு செய்யப்பட்டார். இவருக்கு பத்து லட்சம் ரொக்க பணம் பரிசு வழங்கப்பட்டது. இது நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சிக்கு சட்டத்திட்டங்களுக்கும் அமைவாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திவினேஷின் நடுவர்கள் நடுவரிடம் ஏற்கனவே என் தந்தைக்கு ஒரு பால்வேன் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். நிகழ்ச்சியில் பங்கேற்க நான் இங்கு வந்திரு வந்திருந்தேன். என் தந்தை என்னுடன் வருகிறார். மேலும் அவர் வேலையை விட்டுவிட்டு வெளியே போய் வெளியேறிய வேண்டியதாக இருந்தது. இதற்கு நடுவர் சீனிவாஸ் அதை பண்ணிடலாம் என்று கூறியிருந்தார். இதை உண்மையாக்கும் வகையில் போட்டியாளர் திவினேஷிட வீட்டில் இல்லாத போது நடுவர் சீ சீனிவாஸ் மற்றும் தொகுப்பாளினி அர்ச்சனா அவர்களின் அர்ச்சனா ஆகியோர் அவர்களின் வீட்டுக்கு நேராக சென்று வண்டி ஒன்றை நன்கொடையாக வழங்கிவிட்டு வந்துள்ளார். இதன் விலை சுமார் ஆறு லட்சத்திற்கு மேலாக என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது இறுதிச் சுற்று மேடையில் ஒளிபரப்பப்பட்டது. உடனுக்குடன் தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.